ரெண்டு சுற்றுக்கு 5 5 பரிசு கொடுக்குறோம்.
போய்க்க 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 அட்வான்ஸாக போய்க்க. ஏதோ அட்வான்ஸாகவே போய்க்க. ஐயோ ஐயோ பைக் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. ஆ அட்வான்ஸாக போய்க்க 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 போய்க்க
முதலாவதாக தேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியர் வல்லநாட்டார் RK brother கோட்டக்கார் மாடு கூட வருது. இழுங்குக்கார வீடியோ வந்துரு, வீடியோ வந்துரு, காட்டுல ஓட்டு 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 ஓட்டு.
போய்க்க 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 போய்க்க.
இரண்டாவதாக K Pudupatti Nandini ஆலோ பிளாஸ், K Pudupatti J Kausalya இணைந்து பையன் ஒரே மாதிரி ஓட்டு உழற்றிய. மூன்றாவதாக கண்டனூரி வினித்ரா.
இதுதான்யா பிரச்சனையே.
பஸ் கிடக்கு சாரதிகள் அண்ணே முருகனே ஏ கமலண்ணே மாட்ட உள்ள பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, ஸ்கூல் பஸ் கிடக்கு. முதலாவதாக தேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியர் வல்லநாட்டார் RK brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கோப்ரான் வயல் சந்தோஷ் வீரராகவபுரம் கரண்.
இல்லை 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 எங்கே அடுத்து எங்கே? இல்லை இல்லை அப்பா
தவறி. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி விராமதி மோகன். நடைபெறுகிற சிறிய மாட்டில 35 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. மொத்தம் 35 வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில 35 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய்க்க.
முதமாடு தேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியர் வேகத்தடை இருக்கா? அக்கா அக்கா வேகத்தடையில ஓட்டுவார். வேகத்தடை கவனா. முதமாடு தேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியர் வல்ல நாட்டார் RK brother. இரண்டாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோபிளா ஜே கௌசல்யா.
ஏய் எல்லாம் போன வருது.
மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி. வேகத்தடை கவனா.
போய்க்க போய்க்க
35 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கலாம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
போய்க்க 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 போய்க்க
முதலாவதாக விராமதி தையல் நாயகி அவர்களுடைய மாடு சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு இணைந்து.
போய்க்க போய்க்க
இரண்டாவதாக தற்பொழுது
போய்க்க போய்க்க நீ போய்க்க.
கைலாச நாடகத்துணை பிரசன்ன நாயகி துணை KV பெரிய கருப்பன்.
எல்லாம் ஒன்றா வருது.
அதை கீழே இறக்கிக்கய்யா. முதலாவதாக விராமதி தையல் நாயகி சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு. இரண்டாவதாக சொக்கலிங்கமுதூர் ராமகோனார் நினைவாக சக்தி.
கொஞ்சம் போய்க்க.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி. 15 வண்டிகள். தற்பொழுது மூன்றாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். நடைபெறுகிற தற்பொழுது மூன்றாவதாக ஸ்ரீ அழகாபுரி சர்க்கரை ராவத்தர் நினைவாக முகமது கனி. நான்காவதாக
எல்லாம் பூன்னு.
பட்டணம் காத்தாயி. தற்பொழுது நான்காவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரதியா. நடைபெறுகிற சிறிய மாட்டில் 35 வண்டிகள் இரண்டு சுற்றா பிரித்திருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க. வளைவு சின்ன ரோடு, ரெண்டு பக்கமும் வீடு, கவனம். முதலாவதாக விராமதி தையல் நாயகி சொக்கநாதபுரம் கரிக்கனை பாலவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு, முகமது கனி அவர்களுடைய மாடு. நான்காவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரதியா. ஒக்கூர் கணேஷ் போர்வெல்ஸ் அவர்களுடைய மாடு இணைந்து. தற்பொழுது ஐந்தாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா பட்டணம் காத்தாய் நினைவாக. இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் நினைக்கிறீங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். 35 வண்டிகள், ரெண்டு சுற்று பந்தயம். முதமாடு விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக சுக்கலிங்கம் புதூர் ராமகுமார் நினைவாக சக்தி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காமலேஷ் சாரதியா ஒக்கூர் கணேஷ் போர்வர். தற்பொழுது நான்காவதாக மாவூர் ஏ.ஆர். ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக.
போய்க்க போய்க்க போய்க்க.
காரை ஒதுக்குங்க, காரை ஒதுக்குங்க அங்கே. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா பட்டணம் தாத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். ஆறாவதாக கந்தவேலு வினிசுரா.
போய்க்க போய்க்க.
நம்ம என்ன திருப்பணும்? செலவு பண்ணிக்கிட்டு நம்ம காலை திருச்சிடணும்ப்பா. அனல் பறக்குது, வெச்சமில்லாத ஓட்டு.
போய்க்க போய்க்க மாடு விட்றா.
பைக்கு தான் நீங்க என்னமோ பண்ண போறீங்க. மொத்தம் மாடு அளவு கடந்த ஓட்டு சொல்லிட்டு மாட்டுகளுக்கு ஏதாச்சும் ஆனிச்சுன்னா கண்டிப்பா அந்த பைக்கை புடிங்கிற ஓட்ட கொடுத்துருவேன். அது என்ன பணமோ நீங்க தான் கொடுக்கணும். இல்லையா பைக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் மரியாதை சொல்லுவேன். கோவப்பட்டேன்னா அதிகமா கேட்பேன் மைக்கில், அப்புறம் கோச்சுக்கப்படாம முன்னாடி போயிடணும். முதலாவதாக விராமதி தையல் நாயகி.
அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமக்குமார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு.
ஏ அண்ணா வந்துக்கண்ணே வந்துக்கண்ணே.
கவனம். மூன்றாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக. நான்காவதாக தற்பொழுது kottaiyur சிதம்பரம் அம்பலம் மரங்கூர்
இதுல போட்டு கொண்டு வந்துருக்கேன் நாகராஜ்.
ம்
அனல் பறக்குது 17 வண்டி.
என்ன ஒன்றா வருது?
முதலாவதாக விராமதி தையல் நாயகி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா
சூர்யா வந்துட்டாரு.
கணேஷ் மாடு அங்கே வருது. வடமாடு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாராதியா.
நீ வந்துருக்கியா?
பச்சைக்கொடி பச்சைக்கொடி வரப்போதெல்லாம்
முன்னாடி போய் எடுக்க முடியாதோ?
அதான் கொடியே வந்துருச்சா?
ஆ
அதான் கொடியே வந்துருச்சு. அப்புறம்
எடுக்க முடியாது. என்ன நெருக்கட்டா வந்துருக்கேன். ஒதுங்கடா கேட்டுவா, எங்க வச்சு வரா? ஏய் ஒதுக்குன எங்கண்ணே வந்துக்கிறீங்க? மாதம் திருக்கலோ
ஏய்
ஆறா
பைத்தியக்காரன மாப்பிள, நேராக வண்டியிலே மோதுறாங்க. ஐயோ ஆ பயமே இல்லையா?
ஓ சொல்றேன், அப்படியே வந்துருக்கா போறாங்க. ஏ ஒதுங்குங்கடா.
நம்ம மேலே மோதாம இருந்தாங்க. அண்ணன் கம்பி கட்டி வர்றாரு இவரு. கொடி வந்துருச்சு.
போய் போயா போயா போயா.
அது சுலா அப்புறம் குதிச்சுக்கிறியா?
போ போ. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
தள்ளி தள்ளி மாடியா, தள்ளி மாடியா.
பைக்கா வந்துடுவாங்களே.
வாங்கிக்கிட்டு திருப்பி விடியா.
போய்க்க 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 போய்க்க. பைக் பைக் போட்டுட்டாங்க. மாறி போயிரு, மாறி போயிரு. மாறி மாறி. என்ன பூந்தில் அடிச்சுட்டு போகுது? என்ன அண்ணா அண்ணா
பாப்பாங்கோட்டை ஐயா.
அண்ணா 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 பைக் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன்.
அங்கே இறங்கி மறினே, எல்லாரும் மறினே. இப்பதான் அழகுவாங்க.
ஏய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வண்டி நான் புடிச்சு விட்டுறேன் பாத்துக்க.
முன்னாடி போடா, டேய், நீ முன்னாடி போடா. டேய்
ஏய்
நல்லா முடிச்ச முடியுது ஒரு
போய் மாறிடு மாறிடு மாறிடு. போய்க்க போய்க்க
இப்படி பண்றீங்களா?
போய்க்க மாறிடு மாறிடு. போய்க்க போய்க்க
முதமாடு கே ஒக்கூர் கணேஷ் போர்வல் நாகராஜ் ஓட்டுற மாடு.
போய்க்க போய்க்க. அட்வான்ஸ் போய் பைக் போட்டு தலையிறக்காதீங்கப்பா. போய்க்க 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 போய்க்க.
இரண்டாவதாக மாவூர் AR ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக அரிமளத்தை சார்ந்த சலீம் மேலப்பட்டு சந்துரு ஓட்டுற மாடு.
அட்வான்ஸ் போய் முட்டை போகிறேன். போய்க்கையா போய்க்க
சின்ன ரோடு ரெண்டு பக்கமும் காம்பவுண்ட் சேவர் சாரதிகள் கவனம். தற்போது இரண்டாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி கே கௌசல்யா. மூன்றாவதாக மாவூர், நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் நாட்டாணி சூர்யா பிரதர், ஐந்தாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகிருஷ்ணா நினைவாக சக்தி, ஐந்தாவதாக எம்பு யோகேஸ்வரன் சேர்வை பாப்பாங்கோட்டை ஐயா.
போய்க்க போய்க்க. கொஞ்சம் போய்க்க
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரதியா ஒக்கூர் கணேஷ் போடுறார். பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக மாவூர் AR ராமச்சந்திரன்.
போய்க்க இன்னும் கொஞ்சம் போய்க்க
ஓமணி ஐயா ஓமணி ஒதுக்கியா, அட ஒதுக்கியா, சோழமுக்கு போர் போட்டு அனுப்பிடுவாங்க, ஒதுக்கியா.
போய்க்க போய்க்க
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க, பாறையால் எல்லாரும் நின்னுக்கிறங்க, பைக்காரன் மட்டும் வரவே வேண்டாம். முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரதியா பங்காளிகளோட பஸ். இரண்டாவதாக தற்பொழுது கே புதுப்பட்டி கே கௌசல்யா பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக. நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். பத்து கிடக்கு, பத்து கிடக்கு, வரைவில சூர்யா, அது சூர்யா பத்து கிடக்கு, எங்க டிப்பர் கிடக்கு.
போய்க்க போய்க்க போய்க்க. முன்னாடி
பைக்கு கவனம், வீடியோ நண்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டுங்க. பைக் இடையில நிப்பாட்டிக்கிறீங்க, உங்க சேஃப்டியை நீங்க பாத்துக்கிறீங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரதியா ஒக்கூர் கணேஷ் போர்வல் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தடியை சார்ந்த நாகராஜ். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே கௌசல்யா பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக.
போய்க்க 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 போய்க்க
நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் நாட்டாணி சூர்யா.
ஐந்தாவதாக ஏம்பல் போட்ட ஐயா பைக்கு
போய்க்க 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 மாடு ஓட்டுறா போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறா.
இல்ல இல்ல பைக்கு நீங்க போங்க, நீங்க போங்கன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு இடம் கிடக்கு, நீங்க வர வேண்டிய நீங்க என்ன அடுத்தால போங்க போங்க எல்லாரும். இவ்வளவு இடம் கிடக்குல, நீங்க வாங்க முன்னாடி எல்லாரும். அவர் நீங்களும் சொல்ல, நீங்க அவரை சொல்ல. படத்துல மாதிரி இவர் இல்ல, அவர் தான், அவர் இவர் தான், இவருக்கு இவர் தான் வேலை. அந்த கதையா இருக்கு உங்க கதை. முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா ஒக்கூர் கணேஷ் போர்வெல் காரக்குடிங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். மூன்றாவதாக மாவூர் ஏ, நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், ஐந்தாவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. 5 6 கடுமையான போராட்டம். தற்பொழுது ஐந்தாவதாக சொக்கலிங்கம் புதூர், ஆறாவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. பட்டணமா புதுப்பட்டியா ஞானமா நாகராஜா விரசு ஓட்டிக்கிறீங்க நல்லா எல்லாரும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. மாடு வரைக்கும் ஓட்டிக்கிற ரெண்டு பேரும் நல்லா. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா ஒக்கூர் கணேஷ் போர்வெல். இரண்டாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. மூன்றாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக. நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் நாட்டாணி சுத்தி. 5 வண்டியில 4 வண்டி மட்டும் தனியா. முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா ஒக்கூர் கணேஷ் போர்வெல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பொன்சேரியை சார்ந்த நாகராஜ்.
போய்க்க போய்க்கலாம் போய்க்க மாடு ஓட்டுறா போய்க்க
இரண்டாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. கோடு தாண்டி மாடெல்லாம் ஒன்னா ஒரு கோடு கவனம். பைக்கு இப்பயாவது போங்க, எங்க ஓட்ட விடுங்க அவங்கள. முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா ஒக்கூர் கணேஷ் போர்வெல் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா.
போய்க்க போய்க்க
போகட்டும் போகட்டும், விரசு மட்டும் ஓட்டிக்க, ரெண்டு சாரதி ஏறிக்க வண்டியில விரசு மட்டும் ஓட்டிக்க, ரோடு கிடக்கு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. கார் பைய போன, கார் பைய போன, எங்கே போறது போலாமா? முதமாடு பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக. மூன்றாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஒக்கூர் கணேஷ் போர்வல் சாரத்தியா. முதமாடு பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. என்ன போடுகிறா?
போய்க்க போய்.
1, 2, 3.
நாலாவது நாட்டாணி சூர்யா.